Hi friends, welcome to my channel. Last வீடியோவில் வில்லங்கம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ அப்ளை பண்ண ஈஸியை எப்படி download பண்ணலான்றதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிஎன் ரெஜினெட்டுன்ற வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. லாகின் பாஸ்வேர்ட் போட்டுக்கோங்க. எப்படி லாகின் பண்ணணும்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ மின்னணு சேவைகள், அதில் போயிட்டு வில்லங்க சான்று, அதில் தேடல் மற்றும் வில்லங்க சான்றுன்னு இருக்குது. செகண்ட் பாயிண்ட்டு, அது வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம். இப்போ download பண்ணுறதுக்கு எதை யூஸ் பண்ணோம்னா, மேலே கோரிக்கை பட்டியல் அப்படின்ற ஒன்று இருக்குது. அதில் வில்லங்க மின்னணு சேவைகளை போயிட்டு வில்லங்க சான்று கோரிக்கை பட்டியல், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே கோரிக்கை பட்டியல் அப்படின்னு இருக்கும். அடுத்து கீழே வந்து விண்ணப்ப எண் அப்படின்றது இருக்கும். விண்ணப்ப கால ஆரம்ப நாள், விண்ணப்ப கால முடிவு நாள், விண்ணப்ப நிலைப்பாடு, தொகை செலுத்தும் நிலைப்பாடு அப்படின்னு இருக்கும். உங்களோட விண்ணப்ப எண் தெரிஞ்சால் மேலே நீங்கள் அதில் கொடுத்துக்கலாம். ஆரம்ப நாள் முடிவு நாள் கொடுத்துட்டு விண்ணப்ப நிலைப்பாடு அதில் வந்து அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதில் சேமிக்கப்பட்டதா சமர்ப்பிக்கப்பட்டதா அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து தேடுகன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஈசி வந்து வந்துருச்சா வரலையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா உங்களோட ஈசி வந்துருச்சா வரலையா அப்படின்ற டீட்டெயில்ஸும் நீங்கள் அதுலேயும் கலெக்ட் பண்ணிக்கலாம். அதில் என்னென்ன இருக்கும்னா, விண்ணப்ப எண், விண்ணப்ப நாள், தொகை செலுத்தும் நிலைப்பாடு, நிகழ்நிலை விவரம் அப்படின்றது இருக்கும். நிகழ்நிலை விவரமில் விண்ணப்பம் உருவாக்கப்பட்டதுன்னா நம்ம வந்து ஈஸியாக அப்ளை பண்ணிட்டோம்னு அர்த்தம். அதில் வந்து கட்சிக்காரருக்கு திரும்ப வழங்கப்பட்டது அப்படின்றது தான் நம்மளுக்கு download ஆகிறது. அது பக்கத்துலேயே வந்து download அப்படின்றது இருக்கும், பதிவிறக்கம் செய்கிறது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது download ஆயிரும். இப்போ உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதில் தமிழ்நாடு அரசு பதிவுத்துறை சொத்து தொடர்பான வில்லங்கச் சான்று, எந்த கிராமன்றதை கொடுத்துருப்பாங்க, உங்களோட விண்ணப்ப எண், மனு எண், விண்ணப்ப எண் மனு எண் ரெண்டுமே ஒன்று தான். என்னைக்கு நாளில் அப்ளை பண்ணோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். யார் பேரில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். கிராமம், அடுத்து நீங்கள் எந்த சர்வே நம்பர் கொடுத்து அப்ளை பண்ணீங்கன்ற டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அப்புறம் விஸ்தீர்ணம், விஸ்தீர்ணம்னா உங்களுக்கு எவ்வளோ சென்ட் இருக்குது, இடம் இருக்குது, எவ்வளோ சதுரடி இருக்குன்ற டீட்டெயில்ஸு. அடுத்து எந்த புத்தகம், 1 புத்தகமாக 2 புத்தகமான்றது இருக்கும். எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும். எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரையும் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இருக்கும். அடுத்து ஈஸியில் என்னென்ன வரும்னா உங்களோட டாக்குமெண்ட் நம்பரு, எந்த தேதியில் பத்திரம் பதிவு செஞ்சுருக்கோம் அப்படின்றது, என்னவா பத்திரம் பதிஞ்சிருக்கோம், தன்மை செட்டில்மெண்ட்டாக கிரையமா அப்படின்றது, எழுதி கொடுக்குறவங்க டீட்டெயில்ஸ், எழுதி வாங்குறவங்க டீட்டெயில்ஸு, உங்களோட சந்தை மதிப்பு என்ன, முந்தைய ஆவண நீங்கள் எந்த ஆவணத்தை வச்சு அந்த பத்திரம் வாங்கியிருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸு. அடுத்து சொத்தின் வகைப்பாடு, அது வந்து விவசாய நிலமாக இருக்கா, மனையாக இருக்கா, கிராமம் என்னென்ன, அப்புறம் சதுரடி, எத்தனை சதுரடி நீங்கள் போட்டிருக்கீங்க, எல்லா டீட்டெயில்ஸும் அதில் அடங்கி வரும். நான்கு மால் கொடுத்துருந்தீங்கன்னா நான்கு மால் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வரும். இப்போ அப்படியே கீழே வந்தீங்கன்னா செகண்ட் பேஜில் உங்களோட பதிவுகளின் எண்ணிக்கை, அதாவது எத்தனை பதிவு இருக்குது, எத்தனை டாக்குமெண்ட் நம்பர் இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வரும். அடுத்து தேடல் மேற்கொண்டு சான்று தயாரித்தவர் யாருன்ற டீட்டெயில்ஸ் வந்துடும். தேடுதலை சரிபார்த்து சான்றினை ஆய்வு செய்தவர் அவங்க டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும். அடுத்து உங்களோட சார்பதிவாளர் அலுவலகம் எது அப்படின்ற டீட்டெயில்ஸ் கீழே பதிவு அலுவலரின் கையொப்பம் அப்படின்றதுல வந்துடும். அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஏதேனும் சந்தேகங்கள் மற்றும் குறைகள் இருப்பின் கீழ்கண்ட வழிமுறைகளில் தெரிவிக்கலாம் அப்படின்றது இருக்குது. அதில் கட்டணமில்லா தொலைபேசி எண் அப்படின்னு சொல்லிட்டு லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து மின்னஞ்சல், அதாவது Email id கொடுத்துருக்காங்க. அதில் போயிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வேலிடிட்டி அப்படின்றது இருக்குது. அந்த சிக்னேச்சர் வேலிடிட்டியை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் சிக்னேச்சர் வேலிடேஷன் ஸ்டேட்டஸ்னு வரும். கீழே சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்னேச்சர் ப்ராப்பர்ட்டிஸ் அதில் ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டுருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள summary, details, revocation, trust policies, legal notice அப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் ஃபோர்த்தாக இருக்க ட்ரஸ்ட்டை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அதில் ஆட் டு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு செக்யூரிட்டி பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதை ஓகே கொடுங்க. கொடுத்தீங்கன்னா அதில் ட்ரஸ்ட்டுன்ற ஆப்ஷனில் use this certificate as a trusted root அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். அதை ஓகே கொடுத்துட்டு ஓகேன்னு கீழே கொடுத்துருங்க. இப்போ அந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடுங்க.
க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வேலிடேட் சிக்னேச்சர் அப்படின்றது இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த சிக்னேச்சர்ன்றது வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.